நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிக்கும் தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன் படத்தோட டைட்டில் என்னவா இருக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ நிறைய பேருடைய கேள்வியாக மாறி இருக்குது. சமீபத்தில் ஒரு ஃபர்ஸ்ட் லுக் ஒன்று வெளியிட்டிருந்தாங்க தலைவரோட ஒன் செவன்ட்டி ஒன் படத்துலேருந்து. அந்த ஃபர்ஸ்ட் லுக்கே ரொம்ப ஃபயராக இருந்தது, செம மாசாக இருந்தது. தலைவர் வந்து இந்த படத்தில் வில்லனாக ப்ளே பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த படத்தோட டைட்டில் வந்து ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி வெளியாகும் அப்படின்னு சன் பிக்சர்ஸ் நிறுவனம் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் என்ன டைட்டில் வைக்க போகிறாங்க அப்படிங்கிறது சமூக வலைதளத்தில் நிறைய விஷயங்கள் ஓடிட்டுருக்கு. அதில் குறிப்பாக முக்கியமாக நிறைய பேர் பேசப்படும் ஒரு டைட்டில் என்ன அப்படின்னா, கழுகு அப்படின்னு இந்த படத்துக்கு டைட்டில் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கழுகு அப்படின்னு தலைவர் வந்து ஏற்கனவே ஒரு படத்தில் நடிச்சிருக்காரு. அது வந்து எயிட்டிஸில் வெளியான படம். இப்போ மீண்டும் அந்த படத்தோட டைட்டிலை வச்சு இந்த படத்தில் நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரில. ஆனால் சோசியல் மீடியாக்களில் நிறைய பேர் வந்து இப்படி பேசிகிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வந்து பேன் இண்டியா படமாக க்ரியேட் ஆகுறதுனால ஒரு ஆங்கில டைட்டிலாக வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, எதுவாக இருந்தாலும் நம்ம இன்னும் ஒரு பத்து இருபது நாள் வெயிட் பண்ணி பார்த்து தான் ஆகணும். ஸோ ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி தலைவரோட இந்த படத்தோட தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன் படத்தோட டைட்டில் வந்து ரிவீல் பண்ணுவாங்க. ஸோ அது வரையும் வெயிட் பண்ணலாம். சினிமா சம்மந்தப்பட்ட செய்திகளுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.